அனைவருக்கும் வணக்கம். சின்ன வயசுலயே கிரே ஹேர் வர்றது, அதாவது முடி நரைச்சு போறது, சின்ன வயசுலயே வந்து தோல்ல சுருக்கங்கள் ஏற்படுறது, எப்பவுமே ஒரு டல்லா ஃபீல் பண்றது, ஏதாவது ஒரு காயமாச்சு அப்படின்னம்னா ரொம்ப நாள் ஆகுறது அது ஆறுறதுக்கு, எப்பவுமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது ஒரு சோர்வு இருக்கிறது, கையில நெகமெல்லாம் பாத்தீங்க அப்படின்னம்னா பேல் கலர்ல இருக்கும், இந்த கன்ஜெக்டிவான்னு சொல்லக்கூடிய இந்த கண் இது வந்து பேலா இருக்கிறது, இது எல்லாமே வந்து it is a sign of anaemia. நீங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது Symptoms இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்க பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுல வந்து ஹெச்பி கவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹீமோகுளோபின் குறைவா இருந்துச்சு அப்படின்னம்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அவங்களுக்கு. இதோடைய வெளிப்பாடா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், அவங்களுக்கு வந்து மூச்சு விட முடியாது, ஹார்ட்ல வந்து பால்பிட்டேஷன்ஸ் இருக்கும், நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இதோடைய அவுட்கமா வரும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு நாளைக்கு 200 பில்லியன் செல்கள் வந்து ஆர்பிசி நம்மளுடைய எலும்பு மஜ்ஜையில இருந்து உருவாயிட்டு இருக்கு. இப்ப இது உருவாகணும் அப்படின்னா இந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது உருவாகணும் அப்படின்னம்னா அதுல ஹீம் வேணும், குளோபின் வேணும். இது ரெண்டும் அப்சார்ப் ஆகுறதுக்கு vitamin C, ascorbic acid, vitamin B complex plus கூட அடிஷனலி நம்மளுக்கு அந்த பிராணசக்தி அங்க இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் நம்மளுடைய ஹீமோகுளோபின் வந்து நல்லா ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இப்ப எதுல எல்லாம் ஹீம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எதுல எல்லாம் வந்து அரிஞ்சோம் அப்படின்னம்னா அந்த ஃப்ரூட் ஆர் வெஜிடபிள் பிளாக் கலரா டேர்ன் ஆகுதோ அது எல்லாத்துலயுமே வந்து ஹீம்னு சொல்லுவோம். இது வந்து ஆர்கானிக் ஹீம். இந்த ஹீம் வந்து நம்ம பாடியில வந்து ரெடிலி அப்சார்ப் ஆகும். ஆனா இன்னைக்கு துரதிருஷ்டவசமா இன்னைக்கு நிறைய பேத்துக்கு வந்து ஹீமோகுளோபின் குறைவா இருக்குது அப்படின்னம்னா இன்ஆர்கானிக் அதுல அந்த ஹீமை கொடுக்குறாங்க. நிறைய வந்து அயன் டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க, சப்ளிமெண்ட்ஸ். இந்த அயன் அதாவது வந்து நான் ஆர்கானிக் ஹீம் இது வந்து நம்ம வயிற்றுக்குள்ள போச்சு அப்படின்னம்னா நிறைய பேத்துக்கு கான்ஸ்டிபேஷன் வருது, லிவர் டேமேஜஸ் ஆகுது. எஸ்பெஷலி பர்த், அதாவது வந்து கன்சீவா இருக்கிறாங்க, ஆன்டிநேட்டல் பீரியட்ல வந்து அது வந்து பிசியலாஜிக்கல் அனிமியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த கண்டிஷன்ல வந்து அனிமிக்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் அதுவே ப்ரீமெச்சூர் பர்த்திங்க்கு அது ஃபர்ஸ்ட் ரீசனா இருக்கிறதா இன்னைக்கு நிறைய ஸ்டடிஸ் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அபார்ஷன்ஸ் ஆகுது. அதனால இந்த நான் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஹீம் எடுத்துக்காம ஆர்கானிக் ஹீம் அதிகமா இருக்கக்கூடியது கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அரிஞ்சம்னா கருப்பாகக்கூடிய காய்கறிகள், இதுல எல்லாம் அதிகமா இருக்குது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் கட் பண்ணோம்னா பிளாக் ஆகுறது. உதாரணமா நெல்லிக்காய், மாதுளம்பழம், வெஜிடபிள்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து வாழைத்தண்டு கட் பண்ணீங்கனாலே கருப்பாயிடும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், மோர்ல போட்டு சமைப்போம். வாழைக்காய், வெண்டைக்காய், ஆப்பிள் ஆர் வாழை அந்த தண்டு, இது எல்லாத்துலயுமே வந்து வெரி எஃபெக்டிவ் அயன் கண்டென்ட் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம சாப்பிடலாம். அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னம்னா இந்த மீட்ல வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து அனிமல் மீட் சொல்லுவோம். பட் இதுல என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு நிறைய அனிமல்ஸ் வந்து அதிகமான அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. அதாவது நிறைய அதோடைய ஷெல்டிங், அந்த ஹேபிடேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கிறதுனால அதுல நிறைய வந்து காம்ப்ளிகேட்டட் டிசீஸ் இருக்கு. அதனால பிளஸ் அடிஷனலி இந்த மீட்டை சாப்பிட்றப்போ நம்மளுடைய பாடியில வந்து டைஜஷன் பவர் குறைவா இருந்துச்சு அப்படின்னம்னா அதுவே டைஜஸ்ட் ஆகாம புட்ரிஃபிகேஷன் நடக்கும். அதாவது உள்ளுக்குள்ள வந்து அழுகி போறது நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகுது. ஸோ the best form அப்படின்னம்னா பிளான்ட் பேஸ்ட் அயன் கண்டென்ட், அதுதான் வந்து நம்ம ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஸ்பெஷலி புதினா, கொத்தமல்லி, நான் சொன்ன இந்த பிளாக் கலர் டேர்ன் ஆகிறது, green leafy vegetables best choices. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா குளோபின். குளோபின் அப்படிங்கிற 96% வந்து குளோபின் தான். ஸோ இந்த குளோபின் அப்படிங்கிறது பயாலஜிக்கலி ரிச் புரோட்டீன். இது அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னம்னா இன்னைக்கு நம்மளுக்கு ஊற வச்ச ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது ஊற வச்ச பச்சை பயிறு, நிலக்கடலை, கொண்டக்கடலை, இதுல எல்லாமே வந்து அதிகமான அளவுக்கு உங்களுக்கு குளோபின் கண்டென்ட் இருக்கும். இது எல்லாம் ஊற வச்சிங்க அப்படின்னம்னாலே அது அதோடைய பயாலஜிக்கல் புரோட்டீன் வேல்யூ கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆயிக்கும். ஸோ அது வந்து ஈஸிலி டைஜஸ்டபிள், உங்களுக்கு அப்சார்பபிளா இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு பாடியில் அப்சார்ப் ஆகணும்னா அதுக்கு அஸ்கார்பிக் ஆசிட், அதாவது வைட்டமின் சி தேவை. ஸோ அதனால இதை சேர்த்துறப்போ கட்டாயமா நீங்க கொஞ்சம் சிட்ரஸ் ஃப்ரூட் எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பச்சை பயிர் எடுத்துக்கிறீங்க. அந்த பச்சை பயிரை வந்து சாலட் பண்றப்போ கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டீங்க அப்படின்னம்னா both the things will be absorbed. Or pineapple juice, சாத்துக்குடி juice or orange juices, these all are vitamin C rich. Vitamin B complex, நீங்க எந்த ஒரு பொருளை முளைக்கட்டினீங்கனாலும் அந்த ஜெர்ம், எஸ்பெஷலி வீட் ஜெர்ம் சொல்லக்கூடிய அந்த கோதுமையோடைய ஜெர்ம்ல வந்து அதிகமான அளவுக்கு விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதுவும் நம்ம ட்ரை பண்ணலாம். நிலக்கடலை, இன்னைக்கு நிறைய பேர் வந்து நிலக்கடலையை வந்து தயிர் பண்ணி அந்த நிலக்கடலையை வந்து ஊற வச்சு ஒரு 4 to 5 hours ஊற வச்சு பால் எடுத்து பால் மாதிரியே காய்ச்சி தயிர் பெற போட்டு வச்சு அதை வந்து ப்ரோபயாட்டிக் ட்ரிங்கா சாப்பிடலாம். ஸோ இது சாப்பிட்றப்போ விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சர்ப்ளஸா கிடைக்கும். ஸோ இது வந்து சர்டன் நம்மளுடைய ப்ரோபயாட்டிக் இன்க்ரீஸ் பண்ணி அதன் மூலமாகவும் கட் பாக்டீரியா இம்ப்ரூவ் ஆகுறப்போ இந்த அப்சார்ப்ஷன் ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சுன்னா தான் நம்ம ஹீம் அண்ட் குளோபின் இதெல்லாம் சேர்ந்து ஹீமோகுளோபின் அது கன்வெர்ட் ஆகும். ஸோ இதுக்கு vitamin B complex and vitamin C இந்த ரெண்டும் வந்து ரொம்ப அத்தியாவசியம். அதுக்கு நான் சொன்னக்கூடிய இந்த யோகர்ட், அதாவது கிரவுண்ட்நட்ல பண்ண யோகர்ட், அதே மாதிரி விட்டமின் சிக்கு எலுமிச்சம்பழம். So these all will help you. So இதோட சேர்ந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் நம்மளுக்குள்ள போய் அசிமுலேட் ஆகணும் அப்படின்னம்னா சர்டன் நம்மளுடைய யோகிக் ஸ்ட்ரெச்சஸ், ஆசனாஸ் வந்து சிம்பிள் ஆசனாஸ், ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டடா பண்ண முடியாது, ஏன்னா நம்ம பாடி ரொம்ப டயர்டா இருக்கும். அதே சமயத்துல மைல்டான ப்ராக்டிசஸ் வந்து உங்களுடைய ஃபுட் ஹேபிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரும், அப்படைட் இன்க்ரீஸ் பண்ணும், நீங்க சாப்பிட்ற ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணும், அசிமுலேட் பண்ணும், எலிமினேட் பண்ணும். ஸோ அதுக்கு மைல்டு ஸ்ட்ரெச்சஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
Simple enemas, hip bath, sun bath, massages, கட்டிஸ் நான் சொல்ற ஹிப் பாத்ஸ், இது எல்லாமே வந்து இந்த நேச்சுரல் தெரபிஸ் எல்லாமே உங்களோட ஹீமோக்ளோபினை நேச்சுரலா என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ இந்த ஹீமோக்ளோபின்ங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஏன்னா இது இல்லை அப்படின்னம்னா ஆக்சிஜன் அப்சார்ப் ஆகாது. அதனால ஃபியூச்சர்ல வந்து நிறைய கிட்னி ப்ராப்ளம் ஆகிறது, மயக்கமாகி அவங்க லோ பிபி ஆகி அதனால நிறைய பேர் வந்து இன்னைக்கு ரொம்ப கோமா ஸ்டேஜ்ல போய் லைஃப் டைமும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அந்த மாதிரி சீக்வன்சஸ் எல்லாமே நீங்க ஃபேஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள் திங்கை நீங்க கொஞ்சம் மனசுல பதிவு வச்சு உங்களுடைய டயட்ல பாத்துக்கோங்க. நான் சொன்ன Symptoms எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வீடுகளில் யாருக்காவது இருந்தது அப்படின்னம்னாலும் இதை கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு எஜுகேட் பண்ணி அவங்கள நரிஷ் பண்றதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். Thank you.